வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 74. புமலிந்த பொருத்தரும் பொற்பலாம் புமலிந்து பொருந்திய பொற்பினால் நாமலிந்த நசைக்குயர் நாடினும் நாமலிந்த இசைக்குயர் நாடதே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் 74வது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த நாடு எல்லா வளங்களையும் கொண்ட நாடு. இங்கே மலிந்திருப்பது எல்லா வளங்களும் மகிழ்ச்சியும் தான் என்று சொல்லக்கூடிய இந்த பாடலை நாம் கேட்போம். பூ மலிந்த பொருந்து அரும் பொற்பு எலாம் பூ மலிந்து பொருந்திய பொற்பினால் நாம் மலிந்த நசைக்கு உயர் நாடினும் நாம் மலிந்த இசைக்கு உயர் நாடு அதே. சோலை நிறைய இருக்கிறது, அந்த சோலைகளில் எல்லாம் பூக்கள் நிறைந்திருக்கிறது. அதுபோல இந்த நாடும் எவ்வாறு சோலைகளில் பூக்கள் நிறைந்திருக்கிறதோ அதுபோல இந்த நாடும் செல்வ வளங்களால் நிறைந்திருக்கிறது, அறம் நிறைந்திருக்கிறது, உயரிய பண்புகள் நிறைந்திருக்கிறது இந்த மக்களிடம். இப்படிப்பட்ட ஒரு இடத்தை, இந்த அழகை வர்ணிக்க வார்த்தைகளை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், வார்த்தைகள் கிட்டவில்லை. அந்த அளவிற்கு இந்த யூதேய நாடு அறத்தோடு வாழக்கூடிய மக்கள் நிறைந்த அழகான ஒரு நாடு. இந்த அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை என்கிறார் முனிவர். நன்றி.